கடகம் ராசி நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்களுக்குள்ள உங்களுடைய மனதில் எப்பொழுதுமே இந்த கேள்வி ஓடிட்டே இருக்கும். இந்த கேள்விக்கு ஒரு பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்களும் எத்தனையோ இடங்களுக்கு போயிருப்பீங்க, எத்தனையோ கோவில்கள் உங்களுக்கு ஏறி இறங்கியிருப்பீங்க. இருந்தாலும் இந்த சில கேள்விகளும் சில கஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டுட்டே இருக்கும். வாழ்க்கையில பிறந்ததிலிருந்து கஷ்டத்தை மட்டும் பார்த்து எல்லா இடத்துலையுமே ஏமாந்து இருக்கக்கூடிய ஒரு நபராக விளங்குவது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கடகராசிக்காரர்களாகத்தான் இருப்பீங்க. எதுக்கு அப்படின்னா, நீங்கள் சின்ன விஷயத்துல இருந்து ஏதாவது ஒரு பொருள் மீதோ ஒரு பெண் மீதோ யார் மீதாவது நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்கிறதா இருக்கட்டும், அல்லது நீங்கள் வேலை செய்கின்ற இடத்துல அந்த போஸ்டிங் வந்து நமக்கு கிடைக்கணும். ஏன்னா நம்ம கடின உழைப்பு அதிகமாக போட்டிருக்கோம். அந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பை அதிகமாக போடுவீங்க. அதிகமாக போட்டிருந்தாலும் உங்களுக்கு அதற்கான ஒரு லாபம் உங்களை தேடி வரவே வராது. வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, அலுவலகத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்துல உங்கள் கடின உழைப்பை நீங்கள் போடுவீங்க. ஆனால் உங்கள் மேல் அதிகாரிகளோ உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுக்கு சம்பளம் வாங்கி கொடுக்கும்போது அந்த உங்களுக்கு அதிகமாக வர வேண்டிய காசை அவங்க அடிச்சுட்டு உங்களுக்கு பாதியை தான் கொடுப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. மற்ற இடத்துல அலுவலகத்திலும் மற்ற இடங்களிலும் நீங்கள் உங்களுடைய கடின உழைப்பு போடுவீங்க. ஆனால் அந்த கடின உழைப்பிற்கான அந்த போஸ்டிங்கும் ஒரு ப்ரொமோஷனும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்காது, உங்கள் டீம் லீடருக்கு கிடைக்கும். நான் தான் என்னுடைய இந்த உங்களை வந்து இப்படி வழி நடத்தி நான் தான் அனைத்திற்குமே முன்னோடியாக இருந்தேன் அப்படின்ட்டு அந்த ப்ரொமோஷனையும் அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு அதிக அளவிற்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. எது மீது ஆசைப்பட்டாலும் நீங்கள் ஆசைப்பட்ட காரியங்கள் இது வரைக்கும் உங்களோட வாழ்வில் நடந்ததாக சாத்தியமே இருக்காதுங்க. ஏன் பிறந்ததுலேருந்து படிப்பு விஷயமாக இருக்கலாம், இல்லைன்னா வேலை விஷயமா இருக்கலாம். ஒரு இன்டர்வியூவில் கூட நீங்கள் நல்லா அட்டன் பண்ணுவீங்க. இருந்தாலும் உங்களுடைய அமைதியான குணத்திற்கும் ஏதாவது ஒரு சிறிய தவறு தான் பண்ணுவீங்க. ஆனால் அந்த இன்டர்வியூவில் நீங்கள் நல்லா நல்லா பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் உங்களை எப்படியாவது ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது எதுக்குன்னு உங்களுக்கும் தெரியாது. ஆனால் ஒன்றுமே தெரியாதவனெல்லாம் உள்ளே எடுத்து வச்சிருப்பாங்க. அதை நினைத்து நீங்கள் ரொம்ப மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்து மீது நம்ம ஆசைப்படவே பயமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு தான் கூறணும். அந்த அளவிற்கு ரொம்ப மனதளவிலும் சரி உடம்பளவிலும் சரி ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் என்றால் அவர்கள் இந்த கடக ராசிக்காரர்கள் தான். அவ்வளவு கஷ்டங்களும் துன்பங்களும் நிறைந்த ஒரு ராசிக்காரர்களாக நீங்க விளங்குறீங்க. அதுவும் முக்கியமா நீங்கள் நினைத்த ஏதாவது சில காரியத்தை நினைத்து அதை நீங்க பண்ணணும் அப்படின்னு உங்க மனதளவில் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த ஒரு காரியத்தை உங்களால பண்ணவே முடியாது. இதற்காண்டி நீங்க எத்தனையோ செயல்களை பண்ணியிருப்பீங்க. இந்த ஒரு காரியத்துல வந்து நமக்கு வெற்றி கிடைக்கணும். அது படிப்பா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, உங்களுடைய கடின உழைப்பை போட்டு இந்த ஒரு காரியத்துல நம்ம எப்படியாவது வெற்றியை வந்து தேடியே ஆகணும் அப்படின்னு நீங்க பண்ணுவீங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள், உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் அதிக அளவுல ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
அது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க உடல்நிலை சரியில்லாமல் போகும். சரியில்லாமல் போகிறதுனால ஒவ்வொரு இடமா நீங்கள் கடன் வாங்கி கடன் வாங்கி உங்களுடைய கடன் பிரச்சனையை நீங்கள் அதிக அளவில் சேர்த்து வச்சுட்டே போவீங்க. ஆனாலும் உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்கள் கடனை அடைச்சிட்டே வருவீங்க. இருந்தாலும் உடல்நிலை பாதிப்பு கோளாறு காரணமாக உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும். உங்கள் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டே தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய உடல்நிலை தானே, நம்ம தானே, நம்ம எப்படி போனால் என்ன, நம்ம வீட்டில் இருக்கவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைத்து நீங்கள் அதிக அளவில் கடன்களும் நீங்கள் வேலை பார்க்கிற பணத்தையும் உங்களை விட மற்றவங்க உங்கள் வீட்டில் இருக்கவங்க நல்லா இருக்கணும்ன்ட்டு அவங்களுக்காண்டி நீங்கள் போய் கொடுப்பீங்க. இதனால் உங்களுடைய உடல்நிலை இன்னும் பாதிப்படைய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இது எல்லாமே இந்த கடகராசிக்காரர்களுடைய மனதில் ஓடிட்டே இருக்கும். இந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தொடர்ந்து இந்த நிமிடம் வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கும். இது அனைத்துமே நடக்கலையா அப்படிங்கிறத நீங்கள் கமாண்ட் வாயிலாக கூறுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கடக ராசிக்காரங்களில் 3 நட்சத்திரம் இருக்குது. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுக்கு இந்த ஒரு நாளில் எப்படியெல்லாம் உங்களுக்கு நன்மைகளும் இந்த ஒரு நாளானது உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கோங்க. அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இந்த கடக ராசியில முதல் நட்சத்திரமா இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம் இவர்களுக்கு இந்த ஒரு நாள்ல நீங்க எத்தனையோ விதமான பேரை நம்பி எவ்வளவோ விஷயங்களை ஏமாந்துருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நாள்ல நீங்க ஏமாறாம மற்றவங்க இதுக்காண்டி தான் நம்மளை வந்து அவங்களோட தேவையை பயன்படுத்துறதுக்காண்டி தான் நம்மளை வந்து கூப்பிடுறாங்க அப்படிங்கிறத நீங்க அறிஞ்சு விழிப்புணர்வுடன் இந்த ஒரு நாள்ல நீங்க செயல்படுவீங்க. தொழிலாக இருக்கட்டும் அல்லது மற்ற விஷயங்கள்லையும் உங்களுக்கு முன்கூட்டியே வருகின்ற பிரச்சனைகளை நீங்களே உணர்வீங்க. உணர்ந்து இந்த ஒரு நாள்ல அதுல இருந்து தப்பிப்பதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க உணர்ந்து இந்த ஒரு செயல்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது உங்களுக்கு இருக்கும். ஆனா இந்த கடக ராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு அலைச்சல் அதிகமா இருக்கும். அது எதற்காண்டி அலைறீங்கன்னு தெரியாது. ஆனா உங்க காரியத்திற்காண்டி நீங்க அலைய மாட்டீங்க, மற்றவங்களுக்காண்டி நீங்க அலைவீங்க. இதனால உங்களுடைய உடல்நிலையில பாதிப்புகள் ஏற்பட இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு அதிகளவு வாய்ப்பானது இருக்கிறது. எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிக்கு இந்த ஒரு நாள்ல நீங்க ஆளாவீங்க. இதனால் மற்றவங்ககிட்ட கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலைமையும் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு ஏற்படும். இந்த ஒரு நாள்ல நீங்க பொறுமையுடன் செயல்பட்டீர்கள் என்றால் இந்த ஒரு நாளானது உங்களுக்கான நாளாக அமையும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு பணிபுரிகின்ற இடத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விளங்கும். எத்தனையோ நாள் இத்தனை நாள்களுக்கு வரைக்கும் உங்களுக்கு நீங்க வேலைக்கு சென்ற இடத்திலிருந்து வேலைக்கு சென்ற நேரத்திலிருந்து ஒருத்தவங்க கூட உங்களுக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகாம இருந்திருக்கும். இதனால உங்க இருவருக்கும் இடையில் ஏன் அடிதடி வரைக்கும் கூட சண்டை சச்சரவு ஏற்பட்டிருக்கும். ஆனா இது மற்றவங்க மேல் அதிகாரிங்க காது வரைக்கும் இன்னும் செல்லாம இருக்கும். இதனால உங்களுடைய வேலை வந்து அந்த இடத்துல இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டு மிக சந்தோஷமா இருப்பீங்க. அப்படி உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இருந்த அந்த மனசு கோளாறுகளும் சரி, மனசளவுல பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, உங்க இருவருக்கும் இடையில் ஒரு விட்டு கொடுத்து செல்கின்ற ஒரு யோகமானது வந்து உங்கள் இருவருக்கும் இடையில் இருந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு புதிய வாய்ப்புகளானது இருக்கிறது. இது ஒரு புதிதாக வந்த ஒரு நபரால் உங்கள் இருவருக்கும் இடையில் இந்த ஒரு செயலானது நடக்கும். இதனால் உங்களுக்கும் அந்த புதிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கும் இடையில் உங்களுடைய இணக்கமானது அதிக அளவில் நட்புறவாகி கொண்டு செல்லும். இதனால் உங்களுடைய பொருளாதார நிலையும் அவரால் உங்களுக்கு மேம்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. நேற்று அல்லது அதற்கு முன்னாடி ஏற்பட்ட சின்ன சின்ன அதாவது இழுவையாக இருந்திருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. இந்த ஒரு வேலையானது செய்து முடிக்காம அப்படியே வச்சிருந்திருப்பீங்க. அந்த வேலைகள் அனைத்துமே இந்த ஒரு நாள்ல நீங்க முடிப்பதற்கான ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். நீங்க முடிக்காத வேலைகளை இந்த ஒரு நாள்ல செய்யுங்க. கட்டாயம் அந்த ஒரு வேலையில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அது எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு நாளில் நீங்கள் அந்த வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது அமையும். அடுத்ததாக ஆயில்யம். இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல நீங்க நிதானமா செயல்படணும். அது உங்களுடைய குடும்ப விஷயத்திலும் சரி, உங்களுடைய தொழில் விஷயத்திலும் சரி, படிப்பு விஷயத்திலும் சரி, மிகவும் ஆர்வ கோளாறாக நீங்க எந்த விதமான முடிவுகளையும் எடுக்கவே கூடாது. ஒரு தடவைக்கு பல தடவை உங்களுடைய முடிவுகளை நீங்க எடுக்கும் பொழுது யோசித்து எடுக்கணும். உங்களோட முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை நீங்க யோசித்து எடுப்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பானதா இருக்கும். எதையுமே யோசிக்காம உங்களுடைய முடிவை நீங்க எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எனவே நீங்க ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தான் எந்த விதமான முடிவையும் நீங்கள் எடுக்கணும். அதுவும் உங்களுக்கு வியாபாரத்துல உங்களுக்கு எதிர்பார்ப்பு, நீங்க நினைத்த எதிர்பார்ப்பு இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அது லாபமா இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது சில செயல்களாக இருக்கலாம். அது அனைத்துமே உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல உங்களை தேடி வரும். உங்களுடைய வியாபாரம் முன்பை விட இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு அதிக அளவு கை கொடுக்குமாங்க. எவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனைகளை அடைப்பதற்காகவாது இந்த வியாபாரம் சூடு பிடிக்குமா. எனவே இந்த சூடு பிடிக்கிறதுனால உங்களுடைய கடின உழைப்பை நீங்க இன்னமும் போட்டு இதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஒரு வியாபாரத்தை கீழே கொண்டு போக விடாதீங்க. அதிக கஸ்டமரை நீங்க பிடிச்சு வச்சுக்கோங்க. தொழிலிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, உங்களுக்கு தெரிந்த நண்பர்களையும் உறவினர்களையும் பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். கட்டாயம் உங்களுடைய வியாபாரமானது சூடு பிடித்து அதிக அளவு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். நீங்க கடன் கொடுக்க வேண்டாம். இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு அதிக அளவு பணம் வருது அப்படின்னு உங்களை உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ அதனை அறிந்து உங்களிடம் கடன் கேட்பாங்க. அந்த கடனை மட்டும் நீங்க கொடுத்துடாதீங்க. அப்படி கடன் கொடுத்துட்டீங்கன்னா அந்த கடன் உங்களுக்கு திருப்பி வரவே வராது. நீங்க எத்தனை தடவை அவங்கள்ட்ட போய் நின்னாலும் சரி, கடன் மட்டும் உங்களுக்கு திருப்பி அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க அவங்க கேட்ட உடனே கடனை வந்து கொடுத்துருப்பீங்க. திருப்பி அவங்களே கொடுக்கட்டும், நமக்கு என்ன அவசரம், நம்ம உறவினர்களை நம்ம நண்பர்கள் தானே வாங்கினாங்க, கொடுக்காம எங்க போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சில யோசனைகள் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும்.